Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, கார்த்திகை மாதத்தில் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் சரி மாலை நேரத்திலும் சரி, எப்படி நம்ம நிலைவாசலில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காலை நேரத்திலும் சரி மாலை நேரத்திலும் சரி நம்மளால் முடிஞ்ச சிறு கோலங்களாவது போட்டு கண்டிப்பாக இரண்டு வாசலில் ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு ஏற்றி நாம் வழிபட்டோன்னா ரொம்பவுமே நல்லதுங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் கடவுளை வழிபடுற ஒரு மாதம், கடவுளுக்கே உரித்தான ஒரு மாதம். இந்த மாதிரி நம்ம வழிபடுறனால நமக்கு ஏகப்பட்ட பலன்கள் நமக்கு வந்து சேருங்க. கண்டிப்பாக இந்த பாதம் போடுறது அது கண்டிப்பாக நம்ம போடணுங்க. ஏன்னா நம்ம லக்ஷ்மியை வீட்டுக்குள்ளே அழைக்கிற ஒரு முறை, அதான் இந்த பாதம் கண்டிப்பாக போட வேண்டும். பாருங்கள், குத்து விளக்கு போட்டு நடுவில் கோலம் போடுறது பார்க்கவே எவ்வளவு அழகாக அருமையாக இருக்குன்னு. குறைந்தபட்சம் 2 விளக்கையாவது ஏற்றி வைக்கணுங்க. கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் இருக்கவே கூடாது. காலையில் உங்களால் பண்ண முடியலனாலும் மாலை நேரத்தில் கண்டிப்பாக விளக்கேற்றுவது அப்படின்றது ரொம்பவும் நல்ல விஷயம். அந்த விளக்கேற்றும் போது அதில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ, இது ரெண்டு எண்ணெய் தான் நம்ம ஊற்றணும். கண்டிப்பாக இந்த கூட்டு எண்ணெய் அதெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. பஞ்சுத்திரியிட்டு இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றினாலே போதுமானது. கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த மாதிரி ஏற்றினோன்னா நமக்கு பல பல சிறப்புகள், நல்ல பலன்கள் நமக்கு வந்து சேருங்க. கண்டிப்பாக வீட்டில் வறுமை என்பதே இருக்கவே இருக்காது. செல்வ செழிப்பு உண்டாக இந்த மாதத்தில் இதே மாதிரி மாதம் முழுவதும் 2 அகல் விளக்குகள் ஏற்றி வைப்பது. சில பேர் பார்த்திங்கன்னா மாட விளக்கு அப்படின்னு ஏற்றி வைப்பாங்க. நம்மளால் மாட விளக்கு இல்லை ஏற்ற முடியலன்னா வாசலில் இந்த மாதிரி தட்டு வச்சு அழகாக அகல் விளக்கு ஏற்றி வைத்தாலே போதுமானதுங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் இது மாதிரி 2 விளக்காவது நம்ம வாசப்படியில் அதிகாலை நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசல் பெருக்கி நல்லா சுத்தப்படுத்திட்டு கோலம் போட்டு இந்த மாதிரி விளக்கேற்றுவது என்பது வீட்டில் தரித்திரம் போயிடுங்க, வறுமை ஓடிடும், செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த விளக்கேற்றுவது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமானதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.